கண்மணி அன்போடு காதலன் நான் எழுதும் கடிதமே. பொன்மணி உன் வீட்டில் சௌக்கியமா? நான் இங்கு சௌக்கியமே.
என்ன அத்தம்மா, பாட்டெல்லாம் பலமா இருக்கு?
ஆமாம்மா, உங்க அப்பா போன் பண்ணியிருந்தாரு. நாங்க எல்லாரும் கொடைக்கானல் டூர் போறோம். அதான் குணா படத்துல உள்ள பாட்டு படிச்சேன்.
ஐ கொடைக்கானலா? எம்மா எனக்கு நல்லா பிடிக்குமே. Jolly jolly jolly. எப்ப இந்த போறோம்?
எப்ப போறோம் இல்லம்மா, நாங்க போறோம். நானு, மாமா, விஜய், ரேகா, அப்புறமா எங்க அக்கா, நீயும் மாமாவும் மூத்த மாமாவும் இங்க தான் இருப்பியோ.
அத்தம்மா இதெல்லாம் ரொம்ப ஓவர். நான் எதுக்கு இருக்கணும்? அவர் எப்ப பார்த்தாலும் சுக்கு காபி போட்டு கேட்டே கொன்றுவாரு.
இவன் மாசமா இருக்கிற பொம்பளை மலை ஏறி வர முடியுமாம்மா? மெண்டல் மாதிரி பேசிட்டு இருக்க.
அத்தம்மா அப்ப யாரும் போக வேண்டாம்.
இது நல்ல கதையா இருக்க. உங்க அப்பா தான் ஊருக்கே டூர் போட்டிருக்காரு, நாங்களும் போறோம். நீ ஒத்தையில தான் இருக்கணும். உனக்கு துணைக்கு மாமாவும் அப்புறம் பிரபுவும் இருப்பாவோ.
போங்க அத்தம்மா, என்னைய விட்டுட்டு போறீங்களா? எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா? நான் அழுதுட்டே இருப்பேன்.
ஏமா மருமோளே, நான் போகல. அவ சும்மா சொல்லுதா. நாங்க ரெண்டு பேரும் உனக்காக இங்கதான் இருப்போம். எனக்கு போவதுக்கு ஆசைதான். உன்னைய விட்டுட்டு போக பிடிக்கலம்மா. ஒத்தையில என்ன செய்வ பிள்ளை, தாச்சி பிள்ளை, நான் இருக்கேம்மா.
பெரியத்த பரவாயில்ல, நீங்க போயிட்டு வாங்க, நான் இருந்துக்கிடுவேன்.
நமக்கு இந்த மழைலாம் ஏறுனா குடலை புடுங்கி வாந்தியா கொட்டும். உங்க அத்தை படிச்சால உன்னை எண்ணி பார்க்கையில் அருவி கொட்டுதே, எனக்கு வாந்தி கொட்டும்.
பெரியத்த அது ஐவிக்க கொட்டதுன்னு சொல்லல, கவிதை கொட்டதுன்னு சொன்னாவோ.
ஆமா அதேதான்.
டூருன்னு உடனே ஆளாளுக்கு பஞ்சாயத்து ஆஃபீஸை ஓப்பன் பண்ணுங்க ஓப்பன் பண்ணுங்க பேர் கொடுக்கணும்னு அலைதாளுவோ. எத்தனை நாள் அடைச்சி போட்டிருந்தேன், ஒருத்தர் வரலையே. என்ன மொதல் டிக்கெட்டு நம்ம வீட்டில் உள்ள பீடை வருது.
ஏங்கோ ஏங்கோ
என்ன காமாட்சி, என்ன பஞ்சாயத்து ஆஃபீஸ்க்கு வந்திருக்க?
ஏங்கோ, டோருக்கு போறதுக்கு பேர் கொடுக்கணும்ல. நானு, நீங்க, ஐஸ்வர்யா, அப்புறம் வந்து நம்ம மாமன் சிவா, 4 பேர் பேரையும் எழுதிக்கிடுங்க.
இதுக்கு தான் நீ வந்தியாக்கும்?
மொதல் பேர் நம்ம பேரா இருக்கணுங்க. அதான் காலையில ஆபீஸ் திறந்தா உங்க பேரத்திலே ஓடி வந்துட்டேன்.
நம்மளே ஒரு ராசி கெட்ட ஆளுவோம். நம்ம பேரை முதல்ல எழுதணும்னா கூட்டமே சேராது போ.
சரி, சொன்னதை செய்யுங்க. நான் வாரேன். மதியானத்துக்கு என்ன குழம்பு வைக்கணும்?
எதையாட்டு வையும்மா.
எதையாட்ட வைமானா 4 பூச்சி பிடிச்சதான் போட்டு வைக்கணும்.
இப்போ மட்டும் நீ வைக்கிற குழம்பு அப்படிதான் இருக்கு, பூச்சி அள்ளி தின்ன மாதிரி.
வீட்டுக்கு வரோம், நிஜமாவே பூச்செல்லி வாயில போடுதேன்.
வேற ஒருத்தரையும் காணுமே.
வணக்கம் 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 ஐயா.
என்ன இழிச்சக்க தனியா வந்திருக்கியோ? உங்க கோஷ்டி எங்க?
எல்லாரும் வருவாவோ. சரி, டோருக்கு என் பேரு, என் மவ பேரு, அப்புறம் என் மாப்பிள்ளை பேரை எழுதி கிடங்கண்ணே. 3 டிக்கெட்டு.
1500 ரூபாக்கா.
உங்க நம்பருக்கு சிபேல போட்டு விடுதேன்.
ஆ சரிக்கா.
வாங்க வாங்க மொட்டை பாட்டி.
என்ன பாட்டி கிட்டின்னு கூப்பிடுதீரு? உமரை விட மிஞ்சி போனா ஒரு 7 வயசு மூத்திருப்பேன். பாட்டி ஆம்ல பாட்டி, அதுவும் மொட்டை பாட்டி ஆம்ல. உமரு மூஞ்சி கூட தான் பூனை கணக்கா இருக்கு. நான் என்ன பூனை சார் நான் கூப்பிடுவேன்?
எதுக்கு இவ்வளோ கோவப்படுதீங்க செல்லம்மாக்கா?
இதை முதல்ல கூப்பிட்டுருக்கணும். மொட்டை பாட்டி ஆம்ல மொட்டை பாட்டி.
தெரியாம பேசிட்டேன். சொல்லுங்க, எத்தனை டிக்கெட்டு?
எங்க வீட்டுல நாங்க ரெண்டு பேரும், அப்புறம் என் மருமவ வந்து அவளுக்கும் புருஷனுக்கும் காசு கொடுப்பா. அவ தான் சொன்னா, நீங்க ரெண்டு மட்டும் கொடுத்துட்டு வாங்க, நாங்க அப்புறமா போவோம்னா. அவளுக்கு இங்க வந்து கும்மி அடிப்பாளுவல்ல.
ஆ சரி, செல்லம்மா பாட்டியும் கோபால் தாத்தாவும்.
என்ன பஞ்சாயத்து, மறுபடியும் மறுபடியும் பாட்டி பாட்டிங்கிற பூனை மூஞ்சின்றுவேன்.
சரிக்கா, உங்க ரெண்டு பேர் பேரையும் எழுதியாச்சு. துட்டு?
இந்தாரும் 1000 ரூபாய்.
ஆ சரிக்கா.
வாய் ரொம்ப பாட்டி அம்பல பாட்டி.
பாட்டிய பாட்டின்னு தானே கூப்பிட முடியும்.
வீட்டுக்கு வர ஒரு பல்ல புடுங்குவேன்.
ஐயா வணக்கம், என் பேரு மாணிக்கம். தெரியுமே மாணிக்கம், வாங்க வாங்க பங்கஜம்.
தலைவர், எங்க வீட்டுல 4 டிக்கெட்டு பேர் எழுதிக்கிடுங்க. இன்னைக்கு தான் எழுதுவியலாம சொன்னாவோ தான் அவசரமா எல்லாரையும் கூட்டு வந்திருக்கேன்.
தலைவரே, என் பிள்ளை ரெண்டாவது நிற்கா பார்த்தீங்களா அந்த கடைசியில், அவள் கொஞ்சம் நெட்டையாக இருப்பா, இந்த மூத்தவ கொஞ்சம் குட்டையாக இருப்பா. ஏதாவது அரை டிக்கெட் போட முடியுமா? எப்போ உனக்கு மனசாட்சி இல்லையாப்பா, காலேஜ் படிக்கிற பிள்ளைக்கு அரை டிக்கெட்டு கேட்க? காலேஜ் இந்த வருஷம் தானே போக போகிறா. 5 வயசுக்கு மேலே உள்ள பிள்ளைகளுக்கே முழு டிக்கெட்டுன்னு சொல்லியிருக்கேன். நீ 15 வயசுக்கு மேலே உள்ள பிள்ளையை கூட்டு வந்துட்டு அரை டிக்கெட்டுங்க. டூர் பூரா உன் பிள்ளைய மடியிலே வச்சுட்டு இருப்ப.
சீ, நான் மடியில உட்கார மாட்டேன், எனக்கு தனி சீட் வேணும். அவர் ஏதாவது உளறிட்டு கிடப்பாரு. நீங்க முழு டிக்கெட்டு 4 போட்டுருங்க, எங்க காசு எடுத்து கொடுங்க.
தலைவரே, ஏதாவது டிஸ்கவுண்ட் ஏதாவது பார்த்து போடுங்களேன். டிஸ்கவுண்ட்லாம் இல்லை, நான் டிஸ்கோ டான்ஸ் வேணால் ஆடுவேன். ஐயோ, ஒம்முறை ஆட்டத்தை மனுஷன் பார்க்க முடியுமா? இந்தாங்க 2000. சரி, நாங்கள் போயிட்டாரோம்.
தலைவரே, ஏதாட்டும் ஜூஸ் பண்ணு கிண்ணு குடிப்பீங்களா?
மண்ணு கூட கிடையாதுக்கா.
சரிதான், ரொம்ப தான் சலிச்சுக்கிட்டுதாரு.
கொடுக்கறது 500 ரூபாவா, அதில் 500 கேள்வி 500 பண்டம் கொடுக்கணுமா? அவன் 2000 வாங்குதான் டிக்கெட்டுக்கு. நம்ம நம்ம ஊர் மக்கள்னு பார்த்து இப்போ இது பண்ணி விட்டா என்னெல்லாம் கேட்காவோ. சை, என்ன ஐயா தனியாக இருக்கீரு? வேற என்ன செய்ய, குடும்பத்தை எங்கேயா கொண்டு உட்கார வைக்க முடியும்? குடும்பத்தை விடுங்க, ஏதாட்டு கொஞ்சம் வயசு பிள்ளைய வேலைக்கு வச்சுக்கிட வேண்டியதானே, பேச்சு துணைக்கு ஆகும்ல. ஆமாம், இவருக்கு எப்போ பார்த்தாலும் இதே நினப்பு தான். போங்க தாத்தா. என்ன ரொம்ப சளிக்கீரு? ஏதாவது பிள்ளைகள வேலைக்கு வச்சுக்கிட்டா பேசிக்கிட்டு ஜாலியாக உட்காந்து கதை பேசுமே, நேரம் போவோம், கணக்கு கணக்கு பார்த்து கொடுப்பாளுவோ. சரி, எத்தனை பேருன்னு சொல்லிட்டு இடத்த காலி பண்ணுங்க. என் பொண்டாட்டி இப்போ தான் போகிறா, ஏதாவது குடும்பத்தில் குழப்பத்தை உண்டு பண்ணிடுவார். பொண்டாட்டிக்கெல்லாம் பயப்படக்கூடாது, நான்லாம் தூக்கி வீசிடுவேன் வடிவை.
ஆமாம், பார்த்தேன் யார் யாரை வீசுவாவோன்னு. நீங்களே எங்கள் மரண அடி வாங்கிட்டு கிடைக்கியோ. சரிப்பா, எங்கள் வீட்டில் நான், வடிவு, ஆரியா, மது, அப்புறம் மகராஜன், 5. அது யாரு மகராஜன்? எந்த நாட்டு மகராஜன்? எங்கள் அண்ணன் மாமன் வந்திருக்காம்ல நேத்து. எம்மா சொத்து கத்து ஒரே சண்டை போட போறாவோ, என்னதான் நடக்க போதோ தெரியலை. எங்கள் அண்ணன் சொத்து வேற கொஞ்சங்க கிடக்கல, அது தேடி தான் வந்திருக்கான். வெளிநாட்டிலேருந்து குடுமி வச்சுட்டு வந்திருக்கான். இது வேறயா? ஏற்கனவே வடிவு பாட்டி பேயால ஆடும். ஆமாம், அவனை சொத்தே கொடுக்க மாட்டேன், இம்புட்டு வருஷம் நாங்கள் பார்த்துக்கிட்டு காவல் காத்துக்கிட்டு இருந்ததை கொடுக்கணுமோ அப்படின்னு என்கிட்ட சொல்லுதா. அது அவங்கவுங்களுக்கு சேர வேண்டியதை கொடுத்து தானே ஆகணும். எங்கள் அண்ணன் அவங்க மகனுக்கு சேர்த்தது இருக்கு, கொடுக்கணும்ல. ஆமாம் ஆமாம் அண்ணே, இந்த பொம்பளையாலே இப்படித்தான் பண்ணுவாளுவோ. குடும்பத்தில் பெரிய சண்டையை இழுத்து விட்டு சொத்துக்கு சாவடி அடிப்பாளுவோ. சரி, 5 டிக்கெட்டு பேரை எழுதி இந்த துட்டை வாங்கும். இந்தாரும் 2500. தாத்தா வாயினால தான் அந்த பாட்டிட்ட அடி வாங்கி சாவுதாரு. என்ன கீதா, இதுல யாரு ஒரு காட்டுப்பூச்சி?
காட்டுப்பூச்சியா? என் மாமன் வேஷம் போட்டுட்டு விளையாடிட்டு இருக்கான். லீவ் விட்டாச்சுல, அதை ஒவ்வொரு வேஷமா போட்டு விட்டு ஆடுவான்.
எங்க தெருவுல ஆடுவான்?
ஏன் ஒரு மூஞ்சி ஆடுவான். என் பிள்ளை தான் தெருவில் போய் ஆடி பிச்சை எடுக்கிற மாதிரி இருக்கும். என் பிள்ளை வீட்டுக்குள்ள கிடந்து ஆடுது.
மண்டெல்லாம் என்னம்மா கலர் கலரா அடிச்சு வச்சிருக்கு.
அது விக்கு அஞ்சுமா போட்டு விளையாடுவான், கொட்டடிச்சு கொட்டடிச்சு விளையாடுவான். சரி, எங்கள் வீட்டில் 4 டிக்கெட் என்ன, நான், என் புருஷன், என் மாமன், அதுக்கப்புறம் என் மாமியார்.
யாரு சோதி பாட்டியா?
ஆமாம் ஆமாம், சோதி பாட்டி தான். அது பாதி நாள் இங்கேயும் கிராமத்துலேயும் கிடக்கு. டூருனோட வாய் பிளந்துட்டு வாரன்ட்டு. அதுக்கு தான் நிறைய சோடி இருக்காவுல்ல, சில்லம்மா பாட்டி, அப்புறம் மொட்டை பாட்டி, அதான் மீனாட்சி பாட்டி உங்க சம்மந்தி அம்மா, அது எல்லா கிழடுகளாம் சேர்ந்துக்கிடுவாளுவோ பாருங்க.
சரிம்மா, 2000 ரூபா.
இந்த பையன்லாம் அரைப்படி தான் இருப்பான். இவனுக்கெல்லாம் டிக்கெட்டா கொஞ்சம் பார்த்து பறக்கி போடுங்க.
எம்மா இந்த அரை டிக்கெட்டு முழு டிக்கெட்டுலாம் பேசாதுங்கம்மா. கை குழந்தைய தவிர எல்லாருக்கும் முழு டிக்கெட்டு. இல்லைன்னா டூர் முடிகிற வரைக்கும் பிள்ளைய மடியிலையும் தலையிலையும் வச்சுக்கிட்டதேலா.
மடியிலையும் தலையிலையுமே வச்சுக்கிட முடியும் இவ்வளோ பெரிய பிள்ளைய. சரி இந்தாங்க 2000. சரி போயிட்டு வர தலைவரே.
என்ன எப்பவுமே காஸ்ட்லியாக வருவியோ, இப்போ என்ன இல்லை குடும்ப குடும்பமாக வாரியோ?
ஆமாம், ரூபா கட்டத்துக்கு குடும்பம் குடும்பமாக தானே வர முடியும். வாரேன். தம்பி ரொம்ப மண்டையாட்டதப்ப நாய் மண்டையை கவிரும். பிள்ளை சொல் பேச்சே கேட்க மாட்டேங்குது, மெண்டல் மாதிரி ஆடுது.
டிங்கடா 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 டிங்கடா.
என்னடா டிங்கடா டிங்கடானே, நாய் மண்டையை கவி விட்டுரும்.
வாங்க வாங்க, முக்கியமான ஆள்ல வாங்க.
மோசமான ஆள்லேயே முக்கியமான ஆள்னா.
ஆமாம் ஆமாம், அதான் தெரியுமே. தலைவரே, எங்கள் வீட்டில் நான் நெட்டவள்ளி. இந்த பாப்பாளுக்கு டிக்கெட் உண்டோ? பச்சை பிள்ளைக்கு எப்படி டிக்கெட் உண்டு? அது மடியில் தானே உட்கார போகுது. கிடையாது கிடையாது.
நான் சொன்னோம்ல அதெல்லாம் டிக்கெட் வாங்க மாட்டாருன்னு, நீங்கள் பிள்ளைய தூக்கிட்டு வந்துட்டிய.
இல்லை, அவர்கிட்ட காட்டு போதும் தூக்கிட்டு வந்தேன். உங்கள் பிள்ளை செர்லின்னு தெரியாதா? இதை தூக்கிட்டு வர வரணுமாக்கும். 2 பேருக்கு மட்டும் 1000 ரூபா. சரி தலைவரே, கூகுள் பேல போட்டு விடுதேன். ஆ சரி.
தலைவரே, கடனா ஒரு 1000 ரூபா கிடைக்குமா?
ஏம்மா அப்படியே கடன் சொல்லி டிக்கெட்டு காசு கொடுத்த மாதிரி கொடுத்து நாமத்தை போடவா?
ஹிஹி, கண்டுபிடிச்சிட்டாரு.
யார்கிட்ட இருந்தாலும் துட்டு வாங்கிடலாம், இவட்ட வாங்குறது பெரும்பாடில்ல. இவ புருஷனை நம்பலாம்.
தலைவரே, பஸ்ஸில் பாட்டெல்லாம் போட்டு கொளுத்திடணும்னு சொல்லிட்டேன். அப்புறம் உம்முன்னு உம்மனா மூஞ்சி மாதிரி வரக்கூடாது யாரும்.
ஆ சரி.
Tour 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 Kodaikanal tour, நாங்க போறோம் டூர் டூரு.
எம்மா பியாயி, ஐயா இந்த பொம்பளையா?
Tour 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 Kodaikanal tour, வைரமோதிரம் வைரமோதிரம் வைரமோதிரம்.
ஏக்கா என்ன வரும்போதே ஆட்டம் பாட்டத்தோட வர்றீங்க? ஏக்கா உங்களுக்கு எட்டிக்கு போகிற மாப்பிள்ளை உங்களை செருப்பு கொண்டு அடிச்சுட்டாராம கேள்விப்பட்டேன். ரொம்ப சங்கடமா போச்சு. செருப்படி வாங்கினாலும் பணக்கார வீட்டு மருமகளா போகணும்னு நினைக்கியோ? வைரமோதிரத்தை பிடுங்கிட்டாவளோ?
அதெல்லாம் ஒண்ணு புடுங்கல. யார் உங்களுக்கு சொன்னது?
நம்ம கீதா தான் எல்லாரையும் கூப்பிட்டு கூப்பிட்டு உட்கார வச்சு சொல்லிட்டு இருந்தா, பானுமதி செருப்பால் அடிச்சிட்டாவோ அடிச்சிட்டாவோன்னு. ஊர்ல ஒருத்தர் விடல. 2-3 பேர் வெளியூருக்கு போயிருக்காவலாம். அவங்களுக்கு போன் நம்பர் கேட்டுட்டு இருந்தா சொல்லதுக்கு.
இந்த கீதாவை பார்த்தாலே எனக்கு அப்படியே பத்திக்கிட்டு எரியுது. என் பேரை எழுதிக்கிடுங்க கொடைக்கானலுக்கு, பானுமதி 1.
ஆ சரி சரி. அவங்கெல்லாம் வரவளா பெரிய வீட்டுல இருந்து கெட்டிக்கு போற மாப்பிள்ளை அவங்க அக்காலாம்?
அவங்க கிட்ட போய் கேளுங்க, எனக்கு என்ன தெரியும்?
ஆ சரி, அந்த வழியா தானே போவேன். அவங்க வீட்டில் போய் நான் பேர் எழுதிக்கிடுதேன். அந்த அக்கா பெரிய வீட்டு அக்காலாம் வரமாட்டா அவங்க.
அப்ப பெரிய வீட்டு அக்காவா ஆனா நம்மளும் வெளியே வரக்கூடாது. அப்ப என்ன செய்யலாம் தலைவரே? அப்ப நான் வந்தது வந்து இப்ப அழிச்சிருங்க. நான் இப்ப ரூபா தரமாட்டேன். என் வீடு தெரியும்ல, அங்க வந்து என்கிட்ட காசு வாங்கிடுங்க. நானும் பெரிய வீட்டு அக்கா.
ஏம்மா கையில தான் காசு கொண்டு வந்துட்டு இல்லாம கொடுத்துட்டு போ.
முடியாது முடியாது, பெரிய வீட்டு அக்காலாம் அந்த மாதிரி இடத்துக்கு வரமாட்டாங்க. நீங்க தான் வீடு தேடி வந்து காசு வாங்கணும்.
சி, இந்த அரமண்டல் கிட்ட போய் இதை சொல்லி தொலைவனா காசை கொண்டுட்டு ஓடுது பாரு.
அவர்கிட்ட மன்னிப்பு கேட்கணும், அவர்கிட்ட மன்னிப்பு கேட்கணும். அவரை நான் கஷ்டப்படுத்திட்டேன், அவர் பாவம். அவர்கிட்ட மன்னிப்பு கேட்கணும், அவர்கிட்ட மன்னிப்பு கேட்கணும். அவர் பாவம், அவர் பாவம்.
தாம் தீம் டமுக்கு டுமுக்கு துத்தாரி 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 ஜும் ஜும்
தகிட தகிட.
துண்ணத்துக்கும்
காக்கா வழி பாடுதான்.
நன்னாரி நுண்ணாரி பண்ணாரி தும் தும் நாகேஸ்வரி நீ தின்னு கேசரி.
தம்பி ஒரு நிமிஷம் நிறுத்தியாப்பா பரதநாட்டியத்தை. தம்பி ஆடிட்டியாப்பா. தம்பி ஒரு கேள்வி கேட்கட்டுமா?
கேளுக்கா.
தம்பி நீ மெண்டலா இருக்கும் போதும் சரி, தெரிஞ்சதுக்கு அப்புறம் சரி, பரதநாட்டியத்தை மட்டும் விடவே இல்லையே, எப்படிப்பா?
ரத்தத்திலேயே ஊறிட்டுக்கா.
ஆடினது போதும்பா, நேரா நின்று பொசிஷனுக்கு வா. தம்பி அந்த பொண்ணு அன்னைக்கு சரிப்பால அடிச்சிட்டோம்லப்பா, பாவம்பா அந்த பொண்ணு. அது வீட்டில் போய் ஒரு சாரி சொல்லிட்டு வருவோமா?
என்ன வளர்ற? கல்யாணத்துக்கு முன்னாடி கல்யாணம் பண்ணி வீட்டுக்கு போவாங்களா? என்ன இது?
சரிப்பா, வீட்டுக்கு போக வேண்டாம். அந்த பொண்ணு காட்டுக்கரையில உட்காந்து கவிதை எழுதுமா, அங்கேயாவது போய் ஒரு வார்த்தை சாரி சொல்லிட்டு வாப்பா, பாவம்பா.
எனக்கு அந்த பொம்பளை மூஞ்சி சுத்தமா பிடிக்கவே இல்லை தெரியுமா? என்னால காயத்ரியை மறக்கவே முடியல.
காயத்ரி தான் உன்னை பிடிக்கலன்னு ஓடிட்டாலப்பா கல்யாணத்துக்கு முந்தின நாள் நைட்டு. அதெல்லாம் நினச்சிக்கிட்டு இருக்காதப்பா, வா நம்ம போவோம்.
சரி, அடிச்சதுக்காக வேணா மன்னிப்பு கேட்க வாரேன்.
இந்த கிறுக்கனை வச்சுட்டு என்னதான் செய்யன்னு தெரில.
செருப்பு கொண்டு அடிச்சிட்டாரு. ஊர் பூரா பரவிட்டு என்ன கேவலமா இருக்கு தெரியுமா? எவ்வளவு மதிப்பு மரியாதையுமா ஊர்ல தெரிஞ்சுக்கிட்டு இருந்தேன். பணக்காரி மாதிரி எப்படி செருப்பு கொண்டு அடிச்சுட்டானே அந்த கோண மூஞ்சி பையன். அவனும் அவன் மூஞ்சும் சுத்தமா பிடிக்கல தெரியுமா? வசதியானவன் கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்பட்டு இப்படி பண்ணிட்டு இருக்கானே, பேதில போறவன். ஏய் பொம்பளை, ஏய் ஒன்னியதான். என்னடி, யார் நீ? நான் தான் சிவா மாமாவை கல்யாணம் பண்ணிக்கிற போறவ. அவன் யாருடி சிவா மாமா? எனக்கு எவனையும் தெரியாது. பஞ்சாயத்து தலைவரோட பையன். அதாச்சும் உனக்கு தெரியுமா குண்டச்சி? சி, உன்ட்ட எனக்கு என்னடி பேச்சு? நான் கவிதை எழுத வந்திருக்கேன். ஆமா, நீ என்ன செய்வ பாவம். சோக கதையா கவிதையா எழுது, செருப்படி கவிதை. உனக்கு யார்டி சொன்னா? ஊருக்கே தெரியும், எனக்கு தெரியாதோ? குளத்துல குளிக்கலான்னு வந்தா பெருச்சாளி கிடக்கா உட்காந்துருக்கா. அழுது அழுது குளத்தை நரைச்சிடாத, அப்புறம் தண்ணி எல்லாம் உப்பு கரைக்கும். <laughs> உனக்கு ஒரு நாள் வலிக்கும் டி. நீ ஏதாவது ஒரு கஷ்டத்துல நிப்ப, அப்ப நான் சிரிப்பேன். கஷ்டத்துக்கே கஷ்டம் கொடுக்கறவ தான் இந்த ஐஸ்வர்யா. போட்டி போ, ஆளும் முடியும் பாரு குரங்கு. சின்னது பெருசு நண்டு நசுக்கெல்லாம் நம்மளுக்கு கிண்டல் அடிக்கிற அளவுக்கு ஆயிப்போச்சு. சி.
நாத்தனாரே, நாத்தனாரே.
ஐ மைனி, ஐ சரவணன், சரவணன் வாங்க.
நாத்தனாரே, என்ன கவிதையா?
ஆமா, என் சோகம் என் சந்தோஷம் எல்லாத்தையும் இந்த மாதிரி மரத்தடியில உட்காந்து கவிதையா தீர்த்து கொட்டிடுவேன். அப்பதான் என் மனசு சந்தோஷமா இருக்கும்.
அவன் அடிச்சதை தானே நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு தெரியும். எதுவும் மனசுல வச்சுக்கிடாதுங்க. நான் மட்டும் வாங்காத அடியா.
பரவாயில்ல பரவாயில்ல, கெட்டிக்க போறவர் அடிச்ச தப்பு ஒன்றும் கிடையாது. சொத்து மட்டும் கைக்கு வரட்டும், இந்த நெட்டையை நான் தூக்கி போட்டு மிதிக்கேன்.
ரொம்ப தங்கமான குணமா இருக்கீங்க. ஓவரா நல்லவங்களா இருக்காதீங்க, நல்லது கிடையாது.
நானா நல்லவ? கல்யாணம் முடிட்டு உன் குடிமி ரெண்டையும் அறுத்து விடுதேன். பரவாயில்ல மைனி, நல்லவளா இருக்கிறது என் ரத்தத்திலே ஊறி போனது. எனக்கு யாருக்கும் கெட்டது செய்ய மனசே வராது. யாராவது அடிச்சா கூட நான் 200 கணத்தையும் காட்டுவேன். அவ்வளோ நல்லவ.
ஆ, அது உங்களை பார்த்தாலே தெரியுது. சரி இருங்க, என் தம்பி கிட்ட சாரி கேட்க வந்திருக்கான். கேளுல, இல்ல கேளுல, பாவம்ல அந்த பிள்ளை.
பிள்ளைங்க அது பொம்பளை.
ஆமா, இவனுக்கு வாலிய பையன் நினப்பு. கேளுல.
இங்க இருங்க, உங்களை செருப்பு வச்சு அடிச்சது தப்பு, மன்னிச்சுக்கிடுங்க. சொத்தை பத்தி பேசுறது டென்ஷன் ஆயிட்டேன்.
பரவாயில்ல பரவாயில்ல, கெட்டிக்க போற பொண்ணு தானே அடிச்சிருக்கீங்க, அதெல்லாம் நான் ஒன்றும் நினைக்க மாட்டேன்.
ஆ, இனிமே சொத்தை பத்தி எதுவும் பேசாதுங்கண்ணே.
இல்ல இல்ல, நான் பேசவே மாட்டேன். உங்களுக்கு பிடிச்ச மாதிரியே இருந்துக்கிட்டுதான். உங்களுக்கு எது எது பிடிக்கிறது எது பிடிக்காதுன்னு இந்த பேப்பர்ல எழுதி கொடுத்துட்டு போறீங்களா?
நான் ஒரு பெரிய கவிஞன், நாளைக்கு எழுதிட்டு வரேன்.
ஆ சரி.
வாக்கா போலாம்.
கல் நெஞ்சுக்காரன் இப்படிதான் மன்னிப்பு கேட்பாங்க போல. நாத்தனாரே, எதுவும் மனசுல வச்சுக்கிடாதுங்கன்னு நான் போயிட்டாரேன். இன்னைக்கு மதியானம் எங்க வீட்டில் நாட்டுக்கோழி குழம்பு வைப்போம், கொடுத்து விடுதேன்.
ஆ எனக்கு நல்லா பிடிக்கும். எனக்கு கோழி குழம்பு, நாட்டுக்கோழி, நண்டு, இறாலு, தொக்கு எல்லாம் பிடிக்கும். கொண்டு வாங்க கொண்டு வாங்க.
அவங்கள பார்த்தாலே தெரியுது நல்லா சாப்பிடுறது ஆளுன்னு.
போ மவனே போ. என்னையவா செருப்பு வச்சு அடிக்க? கல்யாணம் முடியட்டும், உங்களை என்ன பாடுபடுத்துறேன்னு மட்டும் பாரேன். மன்னிப்பு கேட்டது ஒரு வீடியோவா எடுத்து வச்சிருந்து விடல்கிட்ட காட்டியிருக்கலாம், மறந்து போயிட்டோமே. சரி இருக்கட்டும்.